வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி வட்ட வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி. வடசென்னை பாராளுமன்றத்திற்கு மீண்டும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் கலாநிதி வீராசாமி தேர்தலில் தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த திருவொற்றியூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 7, 8, 9, 10, 11, 12, 13 மற்றும் 14வது வட்ட பகுதிகளில் நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று 17.7.2024 காலை 13வது வட்ட பகுதியில் மாமன்ற உறுப்பினர் சுசிலா ராஜன் மற்றும் வட்டச் செயலாளர் கேபிள் டிவி ராஜா வரவேற்க சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு முன்னிலையில் சாத்துமா நகர் எம்ஜிஆர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து கிராம தெருவில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். தொடர்ந்து ஊர்வலமாக 13வது வட்டத்திற்கு உட்பட்ட கிராம தெரு மற்றும் மேட்டுத்தெரு பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து 12வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி. கவி கணேசன் மற்றும் வட்டச் செயலாளர் காவி சதீஷ்குமார் எக்ஸ் எம்சி வரவேற்க சாத்தாங்காடு ஹைரோடு மேற்கு மாடவீதி பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி. இதனைத் தொடர்ந்து 10வது வட்டத்திற்கு உட்பட்ட மாட்டுமந்தை என அழைக்கப்படும் கோமாதா நகரில் தெலுங்கு மக்கள் சமுதாய சங்கத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்த தெலுங்கு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சங்க நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் குறிஞ்சி எஸ் கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
தனியரசு గారు అందరూ వచ్చి.
మనల్ని సంతృప్తి పరచడానికి వచ్చినారు కనుక ఆయన మనందరికీ గెలిపించిన దానికి ధన్యవాదాలు చెప్తున్నారు. కనుక అందరూ ఎదురైతే ఆయనకి శుభాకాంక్షలు చెప్పవలసిందిగా యావత్ గోమాత నగర్ ప్రజలను కోరడం అయింది. ఇటు గోమాత నగర్ అసోసియేషన్, తమిళనాడు తెలుగు ప్రజల సంక్షేమ సేవా సంఘం.